உண்டானதை அத்தனை பிரச்சனையும் எட்டி வச்சு நான் காத்து கொடுத்துட்டேன். சரியா? உன் எல்லையிலேருந்து உன்னோட தெய்வம் உனக்கு வந்து நின்னாலும் உன்னோட கட்டின கனவு இல்லைன்னா இன்ன நேரம் உசுறு எடுக்கிறதுக்கு உண்டான வழி அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். உனக்கு ஒரு முறை நீ அந்த மேலே இருந்து கீழே இறங்கி வரும்போதே அடி சறுக்குனுச்சு தெரியுமா இல்லையா? அந்த அடி சறுக்கும் போதே அந்த அடி பாதத்துக்கே பொருளை வச்சு கொடுத்துருந்தாங்க. சரியா? அந்த பொருளை வச்சுட்டு எடுத்து நீ அடி சறுக்கி வந்து நின்ன நேரத்தில் உனக்கு உச்சி முதல் உள்ளு வர ஃபுல்லாகவே எரிச்சல் கொடுத்துருச்சு. உன்னால் நிற்க நேரம் இல்லை. ஆனால் உன் தெய்வம் உனக்குள்ளார இருக்கிறனால அதை தக்க வச்சு கொடுத்துட்டேன். சரியா? அதுக்கு உண்டானது எதையுமே உனக்கு முறியடிக்க கொடுக்கறதுக்கு உண்டான வழி இல்லையம்மா. சரியா? உன்னோட வழியிலேயே, புரியுதா இல்லையா? உன்னோட கணவன் வழியிலேயே மாண்டு மடிச்சு போனதை அதை கைக்குள்ளே போட்டு வச்சுட்டு வேலையை பார்க்குறாங்க. சரியா? உன் கணவன் வழியில அதனோட ரத்தத்தில் சகோதர வழியில அதை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு வேலையை காமிக்கிறாங்க.
ஆ.
சரியா? ஏவலுக்கு அதை தான் கூட வச்சுக்கிறாங்க.
நீங்களாம் இருக்கும்போது அதெல்லாம் ஏமாத்துங்க சாமி.
சரியா? அதனால தான் உன்னை இந்த நிலையில இப்படி கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கேன். இல்லைன்னா அன்னைக்கு உன் காலு போயிருக்க வேண்டியது தெரியுமா இல்லையா?
சரி சரி.
மாற்றி கொண்டு வந்து கொடுத்தேனா இல்லையா?
ஆ சாமி.
இதுதான் நான். சரியா?
பிஞ்சு பிஸ்கானுக்கு ஒரு வழி சொல்லு சாமி. அனாதையாக நிற்கிதுங்க.
அது வந்து சேருமா.
சரி சரி.
சரியா? இந்த எல்லையில தான் நிற்கிது. அவ வேற ஒரு 3 பேர்த்தோட கொண்டு வந்து வேற ஒருத்தனோட நிற்கிற நிலையில நிற்கிது.
ஆ சரி.
சரியா? தான் குஞ்சுகளை விட்டுட்டு வந்து குஞ்சுகளுக்கு பரிதவிச்சு நிற்கிது. சரியா? அதோட நிலைக்கு அங்கேருந்து ஒரு பிரச்சனையை சந்திச்சு பரிதவிச்சு கொண்டு வந்து சேர்த்தி கொடுக்குறேன். சரியா?
சரி.
அதை பரிதவிச்சு வந்து வீட்டுக்கு வந்தாலும் பழசு சொல்லி காட்டி பிரச்சனைக்கு உண்டானது வரக்கூடாது.
இல்லை சாமி, இல்லை இல்லை.
சரியா? ஆனால் நான் பரிதவிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன். புரியுதா இல்லையா?